வணக்கம் அன்பு நண்பர்களே, ஜிவிஎஸ் வழங்கும் சற்று முன் வந்த ஆட்கள் தேவையில் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஐடின் டிஜிட்டல் ஃப்ளெக்ஸோ பிளேட்ஸ் இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹெல்ப்பர் கேட்குறாங்க. பிரிண்டிங் கெமிக்கல் வாஷில் ஹெல்ப்பரு, பங்களா ஸ்டாப்லுக்கு இந்த நிறுவனம் தங்குற இடத்தோடு இந்த வேலைவாய்ப்பு இருக்குது. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா JD export data entry female கேட்குறாங்க. 19,000 ரூபா சம்பளம். புஷ்பா தேட்டர் அவினாசி ரோட்டிலுக்கு இந்த நிறுவனம். Software entry, bill entry, basic entry, Excel entry, e commerce work, GST basic எல்லாம் பண்ணுற எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற டேட்டா என்ட்ரிக்கு 15,000லேருந்து 19,000 சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து பாருங்கள், பிரகிருதிக் ஃபேஷன் டேட்டா என்ட்ரி கேட்குறாங்க. 17,000 சம்பளம். Basic Excel entry, software entry, சாஃப்ட்வேரில் ட்ரைனிங்கும் கொடுத்துடலான்னு சொல்கிறாங்க. Work 9:30 to 8 o'clock, female மட்டும் போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து எஸ்ஆர் ஃபேஷன் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் மேல் கேட்குறாங்க. 16,000 சம்பளம். டெஸ்பேச் ஒர்க்கு, கட்டிங் பண்டலெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கிற மாதிரி ஒர்க்கு, டெய்லருக்கெல்லாம் கொடுத்துட்டு ஸ்டிச்சிங் மெட்டீரியல், பேக்கிங் மெட்டீரியல்லாம் கவுண்ட் பண்ணிக்கிற மாதிரி, டிசி போட்டுக்கிற மாதிரியான ஒர்க்கு. எஸ்ஆர் ஃபேஷனில் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் 12,000லேருந்து 16,000 சம்பளம். அவினாசி ரோடு, அனுப்பர்பாளையம், புதூர். அடுத்து ஸ்டார் ஃபேஷன்னு சொல்லி இஎஸ்ஐ கொங்கு மெயின் ரோட்டில் ஹெல்ப்பர் கேட்குறாங்க. 10,000லேருந்து 14,000 சம்பளம். பீஸ் கவுண்ட் பண்ணுற மாதிரி, packing, garment trims, final checking எல்லாம் பண்ணுற மாதிரி. ஃபீமேல் மட்டும் கேட்குறாங்க. 30 வயசுக்குள்ளே இருக்கிற மாதிரி கேட்குறாங்க. அடுத்து MSS and Co office assistant male கேட்குறாங்க. 16,000 சம்பளம். செகண்ட் ரயில்வே கேட், ஊத்துக்குளி ரோட்டிலுக்கு இந்த நிறுவனம். Soft sarees data entry male கேட்குறாங்க. ஃபேப்ரிக் ஃபாலோஅப் கேட்குறாங்க. 22,000 சம்பளம். பிரிண்டிங் எம்ப்ராய்டரி ஃபாலோஅப் கேட்குறாங்க. 29,000 சம்பளம். மெர்ச்சன்டைசர் கேட்குறாங்க. 32,000 சம்பளம். அனுப்பர்பாளையம் புதூர், அவினாசி ரோட்டிலுக்கு இந்த நிறுவனம் சாஃப்ட் கோசரிஸ் மில்ஸ். அடுத்து ஸ்ரீராம் பிரிண்டர்ஸ் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் கேட்குறாங்க. 19,000 சம்பளம். Sumathi textile data entry female கேட்குறாங்க. 60 ரோடு அவினாசி ரோடு ஜாயிண்ட் ஆகிற இடத்துல பிஎன் ரோட்டில் இருக்குது. Textile sarees online business, customer ஃபோனெல்லாம் attend பண்ணிக்கிற மாதிரி, என்கொயரி எல்லாம் போட்டுக்கிற மாதிரி, எக்ஸலில் டேட்டா என்ட்ரி பண்ணுற மாதிரி, ஃப்ரெஷர் ஸ்கேன் அப்ளைன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா திருப்பூரில் எல்லா ஏரியாலையுமே வேலை வாய்ப்பு இருக்குது. 447 நிறுவனங்கள் இன்றைக்கி இன்டர்வியூ கால்ஸ் இருக்குது. என்னென்ன ஏரியாங்கிறது இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்ருக்கீங்க. ஜிவிஸை பொறுத்த வரைக்கும் கால் பண்ணுற அத்தனை பேர்த்துக்கும் உடனடி வேலை வாய்ப்பு. அதுதான் இதில் இருக்கிற ஹைலைட்டான விஷயமே. இலவச வேலை வாய்ப்பு. கால் பண்ணோன்னா கம்பெனி நம்பர் உங்களுக்கு கொடுத்துருவாங்க.
இதில் அதிக சம்பளத்தில் இருக்கிற வேலை வாய்ப்புன்னு இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்குது பாருங்கள். அதில் எல்லாமே ஹை சேலரி வாண்டட் போட்டிருக்குது. இது எல்லாமே ஃப்ரெஷர்ஸு, சற்று முன் வந்த வேலை வாய்ப்புகள். எக்ஸ்பீரியன்ஸே இல்லைனாலும் பரவாயில்ல, போகணுன்னா வேலைக்கு ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி வேலை வாய்ப்பு இதில் சொல்லியிருக்குது. இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. தினமும் நேரலை வந்துட்டுருக்கு, வேலை வாய்ப்பு நேரலை வந்துட்டுருக்கு. எத்தனை மணிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெய்லியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 மணிக்கு வேலை வாய்ப்பு நேரலை வந்துட்டுருக்கு, மதியம் 2 மணிக்கு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலை வாய்ப்புலேயே வாண்டட் எல்லாமே சொல்கிறோம். கம்பெனி பேசின டீட்டெயில்ஸும் அதில் நீங்கள் பார்க்கலாம். இதே மாதிரி தான் லைவ் வரும். லைவ் நம்பர் 9715555128 கூப்பிட்டிங்கன்னா லைவ்லேயும் பேசலாம். மெயினாக ஜிவிஎஸ் பிரத்யேகமாக உங்களுக்காக உங்களோட வேலை வாய்ப்பில் நிறுவனங்களோட ஆட்கள் தேவைகளும் வேலை தேடுறவங்களோட தகவலும் அந்த நேரலையில் நீங்கள் கேட்பீங்க. வேலை தேடினவங்களோட தகவலும் அதில் நீங்கள் கேட்பீங்க, நீங்களும் பேசலாம். கம்பெனிக்காரரோட வாண்டடும் அதில் கேட்பீங்க. கம்பெனிக்காரர் அவங்களே என்ன மாதிரியான வாண்டட் இருக்குன்னு அவங்க சொன்ன தகவலும் அதில் கேட்பீங்க. இந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவான தகவல்கள் தினமும் 2 மணிக்கு நேரலையிலே வந்துட்டுருக்கு. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.